வணக்கம், CHRIS LAND PROMOTER. Kanyakumari மாவட்டத்தில் மிக மிக குறைந்த விலையில் 30 சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. 30 சென்ட், நல்ல பாதை வசதி, 16 அடி பாதை இருக்குது. 30 சென்ட் மிக மிக குறைந்த விலை. ஒரு சென்ட்டுக்கு 2,25,000 ரூபா கேட்குறாங்க. பக்கத்தில் நீங்கள் பார்க்கும்போது வீடுகள் இருக்குது. இந்த லேண்டு பக்கத்திலே ஒரு 4-5 வீடுகள், புதிய வீடு இருக்குது. சுற்றிலும் உங்களுக்கு நல்ல செழிப்பான இடம், செம்மண் தரை தான் உங்களுக்கு, நல்ல செம்மண் தான். சுற்றிலும் தென்னை மரம் நிற்கிது பாருங்கள். சுற்றிலும் செழிப்பாக தென்னை மரம் தான். இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்கிறதுனால அழகாக கிளியர் பண்ணி 30 சென்ட் உங்களுக்கு வச்சுருக்காங்க. மரங்கள் இல்லை. உங்களுக்கு இது ஒரு கம்பெனி வைக்கிறதுக்கு சூப்பரான இடம், இல்லைன்னா ஒரு குடோன் வைக்கிறதுக்கு சூப்பரான இடம், இல்லை குறைஞ்ச ப்ரைஸில் வாங்கி நமக்கு தென்னந்தோப்பு அமைக்கணும் அப்படி நீங்கள் 30 சென்டில் வாங்கி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நல்ல பாதை வசதி உங்களுக்கு. கன்னியாகுமரி குளச்சல் போகக்கூடிய பைபாஸ் ரோட்டில் இருந்து இந்த பாதை டைரெக்டாகவே இந்த பூமிக்கு வந்துடும். டைரெக்டாக பாதை உங்களுக்கு கன்னியாகுமரி டு குளச்சல் கூடி போகக்கூடிய பைபாஸ் ரோடு, கடற்கரை சாலை சொல்லுவாங்க. அந்த சாலையில் நேராக அந்த இதில் ஆரம்பித்து நேராக அந்த பிளாட்டுக்கு தான் அந்த பாதை வந்து முடியும் உங்களுக்கு. 30 சென்ட் மிக மிக குறைந்த ப்ரைஸு, நல்ல இடம். கிறிஸ்மஸ் இது நம்ம தீபாவளி ஆஃபர் மாதிரி உங்களுக்கு. வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு வீடியோ கிளியராக பாடுங்க. நம்ம இப்போ தீபாவளி வர போடுறது எல்லாமே நல்ல நல்ல வீட்டு மனைகள், விலை குறைஞ்ச வீட்டு மனைகள். கிறிஸ் லேண்ட் ப்ரொமோட்டரில் நம்ம இருக்கக்கூடிய விற்பனை ஆகாமல் இருக்கக்கூடிய வீட்டு மனைகள், விற்பனைக்காக இருக்கக்கூடிய புதிய வீடுகள், இப்படி பார்த்து பார்த்து நம்ம ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கோம். எதுக்குன்னா நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு தீபாவளிக்கு ஊருக்கு வரும்போது அவங்களுக்கு ஒரு ஞாபகப்படுத்துறதுக்கு. அவங்க பார்த்துட்டு நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் உடனே வாங்கி கொள்ளலாம். சூப்பரான பிளாட்டு, நேரடியாக டைரெக்டாக ஓனர் தான், ஓனர்கிட்ட வச்சு தான் உங்களை பேசி முடித்து வாங்கி தருவோம். இந்த சேனல் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நமக்கு நல்லதே நடக்கும்.